Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
நேயர்களுக்கு வணக்கம். காவல்துறையில என்ன நடந்துகிட்டு இருக்கு? காவல்துறையில சமீபத்தில் நடந்திருக்கிற ஒரு ரெண்டு மூன்று விஷயங்கள், டிஎஸ்பி சுந்தரேசனுடைய சஸ்பெண்ட், வீரலட்சுமி அவர்கள் கொடுத்த ஒரு புகார்ல அதிவீரபாண்டியன் பற்றி அவர் குறிப்பிட்ட டிசி அதிவீரபாண்டியன் பற்றி அவர் குறிப்பிட்ட ஒரு புகார், அதே போன்று காவலர் ஒருவர் வரதட்சணை கேட்டு தன்னுடைய மனைவியை டார்ச்சர் செய்து துன்புறுத்தி இருக்கிறார். அந்த ஒரு துன்புறுத்திய அந்த விஷயத்தை தன்னுடைய சகோதரியிடம் மிக பெருமிதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் என்ன நடந்திருக்கு, இதனுடைய பின்னணி என்ன, என்ன மாதிரி இது பேசப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்ப்போம். ஒரு இப்ப டிஎஸ்பி அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்ம திரைப்படத்துறையில மிக உயரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு காவலர், ரொம்ப மரியாதையா அனைத்து காவலர்களுக்கும் உச்சநிலையில இருக்கக்கூடிய ஒருவர். மற்ற காவலர்களை அவரை பார்த்து பயப்படுவாங்க, அந்த ஏரியாவே அவரை பார்த்து பயப்படும். அப்படி ஒரு பொறுப்பு தான் டிஎஸ்பியோடது அப்படிங்கிற மாதிரி டிஎஸ்பிக்கு எஸ்பிக்கு அடுத்த பவர்ல இருக்கக்கூடிய அந்த டிஎஸ்பிங்கிற அந்த ஒரு போஸ்டிங்க்கு நமக்கு சினிமாவில இத்தனை இத்தகைய ஒரு பிம்பத்தை சினிமாவில காட்டுவாங்க. அப்படிப்பட்ட டிஎஸ்பி கடந்த சில நாட்களாக அவருடைய அலுவல் பணிக்கு எல்லா விதமான பணிகளுக்கும் நடந்து செல்வதை, யூனிஃபார்மோட ரோட்ல அங்கங்க நடந்து செல்வதை ஒரு நம்ம பார்த்திருப்போம். அந்த காணொலி எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப வைரலா இருக்கக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கிறது. அந்த டிஎஸ்பி அவ்வாறு நடந்து சென்றதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் தான் இப்ப அதிர்ச்சிகரமா பேசப்பட்டு இருந்தது. டிஎஸ்பி சுந்தரேசன் அப்படிங்கிற அந்த நபர் இரண்டாயிரத்தி ஐந்து இரண்டாயிரத்தி ஆறு வரை நந்தம்பாக்கத்துல பணிபுரிந்தப்போ அவருடைய வழக்கு ஆவணங்களை முறையாக பராமரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதனுடைய பின்விளைவுதான் அவரு, அதன் விளைவாக தான் அவர் வந்து அவரிடமிருந்து வாகனத்தை பறித்து கொண்டார்கள். அதனால் அவர் நடந்து போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. வள்ளியூர் காவல் நிலையத்துல அவர் ஏற்கனவே பணிபுரிந்தப்போ ஒருவர் மீது குற்ற வழக்குகள் இருப்பதை மறைச்சி பாஸ்போர்ட் வழங்குவதற்கு அவர் பரிந்துரைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துரைப்பாக்கம் காவல் நிலைய எல்லையில அந்த முடிவுற்ற ஒரு வழக்கை சுட்டிக்காட்டி, ஏற்கனவே அந்த வழக்கு முடிஞ்சிருச்சு, அந்த வழக்கை சுட்டிக்காட்டி ஆஹ் அதை மிரட்டி நாற்பதாயிரம் ரூபாய் கையூட்டு பெறப்பட்டதாக சுந்தரேசன் மீது புதிய ஒரு குற்றச்சாட்டு. துரைப்பாக்கம் எல்லையில ரெண்டு டாஸ்மாக் கடை மேலாளர்களை சுந்தரேசன் மிரட்டி சட்டவிரோதமாக மது விட்டதாக மாதம் மூவாயிரம் சட்டவிரோதமாக மது விட்டதற்கு மாமூலாக பணம் பெற்றார், மாதம் மூவாயிரம் பணம் பெற்றார் அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு. இப்படி துரைப்பாக்கம் காவல் நிலையத்துல அவர் பணிபுரிந்தப்போ ஒரு பெண்ணிடம் புகார் வாங்காமல் செல்போன் எண்ணை வாங்கி கொண்டு அவரோட பழகிட்டு வந்தாரே அப்படின்ட்டு, தனக்கு பழக்கமான பெண்ணை உதவி ஆணையர் அலுவலகத்துல வைத்து தரக்குறைவாக பேசி அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை தனக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. இப்படி அவர் மீது அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை அதாவது பழைய கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்பாக அவர் மீது இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கெல்லாம் சேர்த்து அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது இந்த ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவருடைய வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் இப்போ பேசப்படுகிற இந்த தகவலா இருக்குது. சரி, பல பேருடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, எப்போதோ நடந்த இந்த விஷயங்களை இருக்கும் பொழுது இந்த விஷயங்களுக்கு முறையாக சட்ட நடவடிக்கை எடுக்காமல், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காமல் இப்போது எடுப்பதற்கு என்ன காரணம்? அவர் அப்படி என்ன செஞ்சிட்டாரு? ஏற்கனவே செஞ்சது தவறு அப்படின்னா அவரை அப்போதே சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருடைய கேள்விகளும் இருக்கு. இந்த கேள்வி வெகு இயல்பாக இந்த செய்தியை கேள்விப்படுற எல்லாருக்குமே எழக்கூடிய ஒரு கேள்வி கேள்விதான். மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக இப்போ கடந்த நவம்பர் ஆண்டு முதல் இவர் சுந்தரேசன், டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து பணிபுரிஞ்சிட்டு வந்தாரு. அவருடைய வாகனத்தை அமைச்சர் ஒருவருடைய பாதுகாப்பு பணிக்காக மாவட்ட காவல்துறை தரப்புல கேட்டாங்க. ஆனா உரிய ஆணை இல்லாம சுந்தரேசன் வந்து அதை வழங்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இதுதான் சுந்தரேசன் தரப்புல வைக்கப்படுகிற வாதம். அப்படி செஞ்சதுனால சுந்தரேசனை ஒரு வேலையா ஒரு அலுவலாக வெளியூருக்கு அனுப்பிட்டு அவர் திரும்பி வரும்போது அந்த வாகனத்தை பறிமுதல் செஞ்சுட்டாங்க. அதனால வீட்டுக்கும் அலுவலகத்துக்கும் நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகள் வெளியே வந்ததுக்கு இதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரேசன் தரப்புல பதிவு செஞ்சிருக்காரு. அதே போன்று தான் நேர்மையாக தான் தொடர்ந்து பணிபுரிஞ்சிட்டு வந்ததாகவும் உயரதிகால் உயரதிகாரிகள் எல்லாருமே சேர்ந்து தனக்கு நெருக்கடி தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டும், இந்த காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரி கிட்ட கொஞ்சம் பிளெக்சிபிளா இணக்கமாக வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து இப்படிலாம் போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் நான் செய்யல, அதனாலதான் வந்து என் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவர் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்தவர் அந்த மாவட்ட எஸ்பி ஸ்டாலின். அவர் சுந்தரேசனுடைய இந்த பதில்களுக்கு மீண்டும் மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. எனினும் தஞ்சை சரக டிஐஜி ஜியாவுல் ஹக் வந்து இந்த மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் அவர்களை சுந்தரேசன் அவர்களை சஸ்பெண்ட் செய்ததற்காக அவரை சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க. மேலும் இது குறித்து அமலாக்க பிரிவு காவல் ஆய்வாளர்கள் அன்னை அபிராமி, ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட விசாரணையும் நடத்திட்டு வர்றாங்க. சோ இந்த விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டு வருகிறது. இன்னொரு பக்கம் இவருடைய பணியிடை நீக்கம் வந்து மீண்டும் நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செய்வதற்காக திருச்சி மத்திய மண்டல ஐஜிக்கு டி டிஐஜி அறிக்கை வந்து அனுப்பியிருக்கிறாரு. சோ இந்த அளவுல சுந்தரேசனுடைய வழக்கு அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கிறது. சுந்தரேசன் பத்திரிகையாளரிடம் செய்தியாளர்களிடம் பேசும் பொழுது ஒட்டுமொத்தமாக உயரதிகாரிகள் எல்லாத்தையுமே வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்கிறாரு. குறிப்பாக தன் மீது அடுக்கப்படுகிற இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய சுந்தரேசன் தன் தரப்புல நேர்மையாகவும் வளைஞ்சு கொடுக்காத ஒரு போக்கு இருக்கிறதுனாலதான் இவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு. காவல்துறையில ஒரு நேர்மையான அதிகாரிகள் இருந்தாலும் அவங்களுக்கு இதான் பிரச்சனை அப்படிங்கிறத ரொம்ப காட்டமாகவும் கோபமாகவும் வெளிப்படுத்தி இருந்தாரு. குறிப்பாக அவருக்கு பலதரப்பட்ட மெமோக்கள், இப்ப நான் சொன்ன இந்த வழக்கு ரீதியாக பல மெமோக்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே அவர் மீது இருந்த பழைய குற்றச்சாட்டுகளுக்கு மெமோக்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது காவல்துறையினர் இந்த நேரத்துல அந்த பழைய வழக்குகள் அது உண்மையாக இருந்தால் அது அப்போதே தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும், கவனிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவர் மீதான புகார்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும், ஒழுங்கு நடவடிக்கைகள் அப்போதே எடுக்கப்பட்டிருக்க வேண்டும், இப்போது ஏன் அதெல்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை பத்திரிகையாளர்களும் சரி, மக்களும் சரி, எல்லாருமே அரசியல் விமர்சகர்களும் சரி வைப்பதற்கு தவறவில்லை. சோ இந்த அளவுல டிஎஸ்பி சுந்தரேசனுடைய வழக்கு அப்படிங்கிறது இருக்குது. இதே போல இன்னொரு வழக்கு, அதாவது அண்மையிலே வீரலட்சுமி அரசியலாளர் அவருடைய ஒரு புகாரை நாம் பார்த்திருப்போம். ஒரு புகார் கொடுக்க போயிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்மையில ஒரு மேடையில பேசும் பொழுது ஒரு பெண்ணை பற்றி இழிவாக தரக்குறைவாக பேசிவிட்டார், தொடர்ந்து இப்படி அவர் பேசிட்டே இருக்கிறார், அவர் ஏன் நீங்க கைது செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுக்க போயிருக்கிறாங்க. அந்த புகார் கொடுக்க போன போது அவரை அந்த டிசி அதிவீரபாண்டியன் அவரிடம் பேசிய அந்த தகாத முறை அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க, எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க வீரலட்சுமி. அவங்க தெரியும் எல்லா விதத்திலையும் ரொம்ப துணிச்சலாக போல்டாக பேசக்கூடியவங்க. ஒரு இளம் அரசியலாளர்கள், இளம் பெண்கள் அரசியலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வரிசையில குறிப்பிடத்தக்க ஒரு பெண்மணி அவர். அவர் பேசும் பொழுது ஒரு பக்கம் சீமான் மீதான இந்த குற்றச்சாட்டுகளை ஏன் விசாரிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அவரை கைது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்க போன அவர் தன் மீதே தனக்கு நேர்ந்த இந்த அவமானங்களை, இந்த ஒரு மொலஸ்டேஷனை அல்லது இந்த ஒரு பாலியல் சீண்டல் குறித்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிசி அதிவீரபாண்டியன், நீங்க ரொம்ப இளமையா இருக்கீங்களே, இந்த இளமையில ஏன் அரசியலுக்கு வந்தீங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கா இப்படிலாம் கேட்டிருக்கிறார். இவங்களும் இப்போதான் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு நிலையில ஒரு இளம் தாய் அவரை கெஸ்ட் ஹவுஸுக்கு அழைத்திருக்கிறார். இது போன்ற விசாரணைகளை, இது போன்ற கம்ப்ளைண்ட்டுகளை நம்ம அங்க வச்சு பார்ப்போம் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இன்னும் தகாத முறையில டிசி அதிவீரபாண்டியன் என்பவர் பேசியதாக வீரலட்சுமி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க பத்திரிகையாளர்கள் மத்தியில. வீரலட்சுமி யார் மீது புகார் அளிக்க போனாங்க அப்படின்னா சீமான் மேல. சீமான் மீது புகார் அளிக்க சென்ற அந்த வீரலட்சுமிக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினரே வீரலட்சுமிக்கு நடந்த டிசி அதிவீரபாண்டியன் என்கிற ஒருவர் செய்த இந்த பாலியல் சீண்டலை சுட்டிக்காட்டி வீரலட்சுமிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த அளவுல இந்த திமுக ஆட்சியிலே காவல்துறையினுடைய செயல்பாடுகள், காவல்துறையுடைய போக்கு இப்படி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இதை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார்கள். அந்த ஒரு விமர்சன அளவில் வீர வீரலட்சுமிக்கும் அவர்கள் ஆதரவு தெரிவித்து வீரலட்சுமியுடைய அவரிடம் இப்படி நடந்து கொண்ட டிசி அதிவீரபாண்டியன் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை நாம் தமிழர் கட்சியினரே வலியுறுத்தி வர்றாங்க. அந்த அளவுக்கான ஒரு நான் சொன்னது போல டிஎஸ்பி சுந்தரேசன் இருக்கக்கூடிய அது போன்ற நபர்கள் இருக்கக்கூடிய அவர் உண்மையிலே நேர்மையானவரா இல்லையா என்பது விசாரணைக்கு உட்பட்டது. இருப்பினும் விசாரணை செய்து ஒருவேளை அவர் நேர்மையான அதிகாரியாக இருந்தால், நேர்மையான அதிகாரி ஒருவர் இருக்கக்கூடிய அதே தளங்களில் இப்படியான அதிகாரிகளும் இருக்கிறார்கள். ஒரு வளைந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறாங்க. சுந்தரேசன் அப்படிங்கிறவரை பத்தி இல்ல, எவ்வளவோ அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஏற்கனவே டிஜிபியா இருந்த சைலேந்திர பாபு அவர் மீது நிறைய பல பேரும் அவர் மீது நிறைய நல் மதிப்பீடுகள் முன்வைத்திருக்கிறார்கள் பல ஆண்டுகளாகவே. சைலேந்திர பாபு மட்டுமல்லாமல் இன்னும் அப்படியான பல காவலர்கள் நேர்மையாகவும் நாணயமாகவும் துணிச்சலாகவும் தப்பை தட்டி கேட்கக்கூடிய, எந்த இடத்தில் நடந்தாலும் அது தம் துறைக்கோ வெளித்துறைக்கோ எந்த துறையில் நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய காவலர்கள் இருக்கக்கூடிய அதே காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல இது போன்ற ஒரு டிசி அதிவீரபாண்டியன் போன்ற நபர்களும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பல பேரும் ஆதங்கமாக முன்வைக்கிறார்கள். இதே போன்றுதான் இன்னொரு சம்பவம் நாம் பார்த்து வருகிறோம். அண்மையிலே கோவையில திருப்பூர்ல ஒரு பெண் தன் உயிரை மாய்த்து கொண்டார். தன்னுடைய கணவர் கணவருடைய குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாகவும் தன்னுடைய தந்தைக்கு ஆடியோ வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு உயிரை மாய்த்து கொண்டார். அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே ரொம்ப எமோஷனலா அந்த வழக்கை அணுகுனாங்க. அந்த பெண் இப்படி செஞ்சிருக்கலாம், அப்படி செஞ்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், போயிருக்கலாம் அப்படின்னு என்னென்னமோ பேசினாங்க. அந்த பெண்ணுடைய தரப்பு நியாயம் என்பதை பல பேரும் பேசினாங்க. அந்த பெண் யார்கிட்ட சொன்னாலும் அந்த பெண் சொல்லக்கூடிய அந்த உண்மை அப்படிங்கிறது எடுபட்டு இருக்காது. அந்த அளவுக்கான ஒரு வலிமையற்ற குரலாக அந்த ரிதன்யாவுடைய குரல் இருந்திருக்கிறது என்று வாட்ஸ்அப்லேயே நாம் கேட்கிற அந்த குரல், அந்த குரலுக்கு இருக்கிற வலிமை அந்த பெண் உயிரோடு இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு இல்லை இல்லை அப்படிங்கிற கருத்து பல பேரிடம் இருக்கிறது. இது ஒரு சாமானிய ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒன்று நடந்தால் ஒருவேளை காவல்துறையிடம் புகார் அளிக்க போனா அவங்களுக்கு என்ன நடக்கும்? அப்படி ஒரு காவலரே அதை செய்தால், வரதட்சணை கொடுமை செய்தால், மதுரையில தன்னுடைய மனைவி தங்கப்பிரியா என்பவரை மிகவும் ஒரு கொடூரமான குரூரமான ஒரு முறையிலே அப்பப்போ டார்ச்சர் பண்ணியிருக்கிறார். இப்படி டார்ச்சர் செஞ்சதை தன்னுடைய சகோதரி கிட்ட ரொம்ப பெருமையா பேசியிருக்கிறார். அந்த ஆடியோ இணையதளத்துல வெளியாகி நம்மளை எல்லாம் மிகப்பெரிய பதவதிக்கு உள்ளாக்குகிறது.
வாயை மூடி வாயை மூடின்னு வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா அந்த நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு. உடம்பே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துக்கிட்டேன் காலையில.
அந்த ஆடியோல நம்ம கேட்டிருப்போம், கான்ஸ்டபிள் பூபாலன் அப்படிங்கிறவரு தன்னுடைய தாய் மற்றும் சகோதரி அனிதா கிட்ட தான் தன்னுடைய மனைவி தங்கப்பிரியாவுக்கு செய்த அந்த வன்முறையை, அந்த கொடூரத்தை ரொம்ப ஸ்லாகித்து விவரிக்கிறார். அனிதாவும் பதிலுக்கு சிரிச்சு அதை ரிசீவ் பண்றாங்க. இப்படியான ஒரு மனநிலை கொண்டவர்களாக அந்த குடும்பம் இருக்கிற இருக்கிறார்கள். ஏற்கனவே வரதட்சணை கொடுமை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வந்துட்டு இருந்த அந்த ஒரு சூழல்ல ஒரு காவலரை இப்படி செய்யும் பொழுது அப்போ காவலர்கள் மீதான மதிப்பீடு மக்கள் மத்தியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு அச்சம் இந்த ஆடியோவை கேட்கும் பொழுது அதிகமாகிறது. தங்கப்பிரியா தாக்கப்பட்டதை தொடர்ந்து மதுரையில் இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனையில ஐசியூல அனுமதிக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக வரதட்சணை புகார் அவர் மீது, அந்த காவலர் மீது, அவருடைய அவர் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் இந்த புகார் வந்து வைக்கப்படுகிறது. அறுபது தங்க நாணயங்கள் மற்றும் புல்லட் மோட்டார் சைக்கிள் இதெல்லாமே கொடுத்தும் அவர் வந்து அவருடைய ஆசை வந்து அடங்கலை. அதற்கு மேலும் வரதட்சணை கேட்கிறாரு. அவ முகம் இப்ப மாறிடுச்சு, நான் அவளை அவ்வளவு மோசமா அடிச்சேன், நகத்தால கீறினேன், வாயை பிடிச்சுக்கிட்டேன், அவ கத்துனா அவ கத்துறத தடுக்கிறதுக்கு கழுத்தை நெரிச்சேன், இப்படிலாம் சொல்லக்கூடாத இணையதளத்துல நாம் பகிர தேவையில்லாத விஷயங்கள் தான் இதெல்லாம். இருந்தாலும் அவர் இந்த குரூர மனநிலையோடு தான் இப்படிதான் தன்னுடைய சகோதரியிடம் பேசியிருக்கிறாரு. நான் அப்படி அடிச்சு அவன் முழங்கால கட்டி போட்டு இப்ப நொண்டி நொண்டி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது அவர் பேசும்பொழுது அவருடைய சகோதரி அந்த பெண்ணும் ஒரு பெண்மணி என்பதை மறந்துவிட்டு ஒரு பெண்ணை இப்படி ஆணாதிக்கம் கொண்டு துன்புறுத்தி இருக்கிறாரே, ஒரு அதுவும் ஒரு காவலர், நேர்மையாக இருக்க வேண்டிய ஒரு காவலர் வந்து தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர் இவ்வளவு மோசமான ஒருவராக நடந்து கொண்டிருக்கிறாரே தன்னுடைய மனைவி கிட்ட அப்படிங்கிற அந்த கான்சியஸ் இல்லாம அந்த பெண்ணும் தன்னுடைய சகோதரர் தன்னுடைய சகோதரரான அந்த காவலர் பூபாலன் சொல்லக்கூடிய அந்த இந்த குரூரமான சொற்களை கேட்டு சிரிக்கிறாங்க. இதனிடையே அந்த பெண் தங்கப்பிரியா என்பவர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட காவலர் பூபாலன் மீது சஸ்பென்ஷன் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர்களுடைய உயர் அதிகாரிகள் அதை உறுதி செய்வதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் எழக்கூடிய ஒரே கேள்விதான், அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லார் மத்தியிலும் எழக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். இது போன்ற அநியாயங்களை செய்யக்கூடிய, அக்கிரமங்களாக அக்கிரமமாக பேசக்கூடிய, நடந்து கொள்ளக்கூடிய, தொடர்ச்சியாக மற்றவர்களை துன்புறுத்தக்கூடிய, மற்றவர்களுக்கு தண்டனையை விசாரித்து வழங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய காவலர்கள் மற்ற மனிதர்களை, தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிற மனிதர்களை துன்புறுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களே, இப்படி அவர்கள் எந்த தவறு செஞ்சாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய உயர்ந்தபட்ச அதிகபட்ச ஒரே தண்டனை சஸ்பென்ஷன் தானா? அதற்கு பிறகு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படுகிறதா? அப்படியே உரிய தண்டனை தீர்ப்பு வந்துவிட்டாலும் அது முறையாக அமல்படுத்தப்படுகிறதா? இன்னமும் சாத்தான்குளம் கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட காவலர்களுக்கு பணம் போய் கொண்டிருக்கிறதாக நாடார் சமூகத்தினர் பல பேரும் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அவர்களுடைய வீடுகளுக்கு இன்னும் அது அவர்களுக்கு சென்று சேர வேண்டிய அந்த சலுகைகள் எதுவுமே நிறுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் புகார் வைக்கிறாங்க. இன்னும் பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. பல வழக்குகள் முறையாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வைத்ததோடு இருக்கிறது, அது விசாரிக்கப்படல. விசாரித்து தீர்ப்பளிக்கப்பட்ட அந்த வழக்குகள்ல அவர்களுக்கு அந்த தீர்ப்புகள் நடைமுறைப்படுத்தப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக காவல்துறையினர் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறாங்க. காவல்துறையினர் தங்கள் சார்ந்த அந்த துறை மீதும் அரசு மீதும் பயத்தை இழந்திருக்கிறார்கள். மக்கள் எப்படி நம்பிக்கை இழந்தாங்களோ அது போன்று காவல்துறையினர் பயத்தை, அச்சத்தை, நம்ம ஏதாவது ஒரு தவறு செய்தால் மேலதிகாரிகள் கேட்பாங்க, முதலமைச்சர் தரப்புல இருந்து இருக்கக்கூடிய மே உயர் அதிகாரிகள் எல்லாமே நம்மளை கேட்பாங்க, இது போன்ற நடவடிக்கை நம்ம மீது எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயமே அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லையும் அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகங்களும் இது போன்ற கருத்துக்களை முன் வச்சுட்டு வர்றாங்க. அதாவது மக்களுக்கு காவல்துறை கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம போய் சொல்லலாம், சொன்னா நமக்கு ஆதரவாக ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க, நமக்கு ஒரு ஆவணம் செய்வாங்க, நமக்கு நம்முடைய பிரச்சனை தீர்ப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை போய்விட்டது. அந்த நம்பிக்கை போய்விட்டதை தாண்டி பயம் வந்து விட்டது. அதே சமயம் காவல்துறையினருக்கு மக்கள் மேல பயம் இல்லை, அதே போன்று தாங்கள் சார்ந்த காவல்துறை மீதும் தாங்கள் சார்ந்த இந்த அரசு அமைப்பின் மீதும் பயம் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் காவல்துறைக்கும் மக்களுக்குமான அந்த உரசல், முரண்பாடு, மோதல், முட்டல் அப்படிங்கிறது அதிகமாகக்கூடிய வாய்ப்பு தான் எதிர்காலத்தில் இருக்கிறது. காவல்துறையுடைய அந்த ஒழுங்கும் காவல்துறையுடைய அந்த செயல்பாடுகளும் மக்களை நோக்கிய மனித அத்துமீறலும் மக்களால் நேரடியாக கேள்வி கேட்கப்பட்டு நேரடி கிளர்ச்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்முன்னே விரிந்து கிடக்கிறது. இதை உணர்ந்து காவல்துறை அதை சரி செய்து கொள்ள வேண்டிய அந்த பொறுப்புல இருக்கிறது அப்படிங்கிறது மக்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்கக்கூடிய ஒருமித்த கருத்தாக இருக்கிறது. இன்னொரு தருணத்தில் விரிவாக வேறொரு விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி.